ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மோர் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மோர் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மோர் குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப புளிப்பில்லாத தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தயிரை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தயிரை நல்லா அடித்து எடுத்து வந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தம் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வேகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்போது நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போது இது கூட நம்ம தயிரை சேர்த்துக்கலாம். தயிரை சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
தயிர் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் பபுள்ஸ் வர வரைக்கும் வேக வச்சிடலாம். கொதித்து வேகக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா சூடாகணும் மட்டும் போதும். இப்போ மேலே கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து கலந்துட்டு இறக்கிடலாம். சுவையான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெயில் காலத்தில் இந்த மாதிரி மோர் குழம்ப வச்சு சாப்பிடுங்க. சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.